Hello everyone. So இன்றையான வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுண்டா, நேபாளில் கரண்டாக நடந்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ என்னதான் நடக்குது நேபாள் நாட்டில்? தீக்கு இரையாகி கொண்டு இருக்கிற பார்லிமெண்ட் கட்டிடங்களாக இருக்கலாம், அந்த நாடாக இருக்கலாம். இதுவரைக்கும் இருபது பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன, இந்த பிரச்சனை எங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு என்றதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all Nepal. நேபாள்ன்றது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த நாடு ஒரு ஜனநாயக முறைக்கு வரப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த நாடு ஒரு மன்னராட்சி முறையாக தான் காணப்பட்டிருக்கு. ஸோ ஒரு ஷார்ட் டேர்மான ஒரு ஆட்சி முறையை தான் கொண்டிருக்கு. ஆனால் இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த நாடு பதினாறு முறை ஆட்சி மாற்றத்தை கண்டிருக்கு, பத்து புதிய பிரதமரை பார்த்துருக்கு. ஸோ இந்த நாட்டில் ஊழல் பிரச்சனைன்றது மிக பாரிய பிரச்சனையாக காணப்படுத்திருக்கு. இப்போ நேபாள் நாட்டை பொறுத்தவ மட்டும் ஒரு பேர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், டெத் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அப்படியான விஷயங்களை எடுத்துக்கொள்ற கூட கஷ்டமாக இருக்கு. ஸோ இப்படியான பிரச்சனையாக இருக்கிற இந்த நாட்டில் சமீப காலமாக கண்காணிக்கப்பட்ட விஷயம் என்னென்னா, இந்த நேபாள் நாட்டில் இருக்கிற உயர் அதிகாரிகள பிள்ளைகள அட்டகாசங்கள்னு சொல்லலாம். அப்படியான விஷயங்களை உதாரணமாக என்னென்னா, இப்போ நேபாளில் டூ கே கிட்ஸ் இருப்பாங்க தானே, அவங்க இப்போ படித்து முடிச்சுட்டு வேலை எடுக்கவே கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலையிலே அரசியல்வாதிகள் பிள்ளைகள், எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ் அவங்களோட பிள்ளையெல்லாம் ஆடம்பர சொகுசு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. வாழ்கிற மட்டும் இல்லாமல் அதை சோசியல் மீடியாவில் ஷேர்ஸ் பண்ணுறாங்க. அப்படி நிறைய விஷயங்களை அவங்க ஷேர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ பெரும்பாலும் எல்லா நாட்டிலையும் அரசியல்வாதிகள பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது உயர்மட்டத்தில் இருக்கிற அவங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம், ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாங்க. இருந்தாலும் நேபாள் மாதிரி ஆகையும் வறுமையான நாடுகளில் இவ்வாறான விஷயங்களை அவங்க அனுபவிக்கிறது, அதே வயசுல இருக்கிற அதே ஏஜ் லிமிட்ல இருக்கிற பிள்ளைகளால ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. காரணம் என்ன? இது மக்களோட வரிப்பணம், மக்களோட வரிப்பணத்தெல்லாம் இவங்க ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை காரணமாக இது டூ கே ஜென்னாக இருக்கலாம், அதில் ஜென் செட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது பதிமூன்று தொடக்கம் இருபத்தெட்டு வயது அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் அவங்கள சொல்கிறாங்க ஜென் செட்டு. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் ஒன்று வெளியிடுறாங்க. அதாவது நெப்போ கிட்ஸ், நெப்போ பேபி என்ற மாதிரி. யாருன்னா பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்கள பிள்ளைகளுக்கு எதிராக அவங்க இப்படியான சுகபோக ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் வா அனுபவிக்காங்க என்றதை வெளிக்காட்டுற மாதிரியான ஒரு ஹேஷ்டேக் ஒன்று ட்ரெண்ட் ஆகுது, சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. ஸோ ஏற்கனவே நேபாள் நாட்டில் ஊழல் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. அதே வந்து சமீப காலமே இந்த ஹேஷ்டேக் ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு போகுது. ஸோ ட்ரெண்ட் ஆகிட்டு போகல இப்போ இது ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு எதிரான விஷயம் தானே. அப்போ அரசாங்கம் என்ன செய்கிறாங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் சோசியல் மீடியாஸை பேன் பண்ணுறாங்க. செப்டம்பர் ஃபோர்த் என்ன செய்கிறாங்க, இருபத்தாறு சோசியல் மீடியாஸை உடனடியாக பேன் பண்ணுறாங்க. சைனீஸ் சோ சோசியல் மீடியா ஒரு சிலதை தவிர மற்ற எல்லாத்தையுமே பேன் பண்ணுறாங்க. இந்த சைனீஸ் சோசியல் மீடியா யூஸ்வலாக அவங்க நேபாள் அரசாங்கம் சொல்கிற விஷயங்களே ஏற்றுக்கொள்வாங்க. ஸோ இந்தந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகக்கூடாதுன்னு அவங்க சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆகாது. ஸோ எந்தெந்த சோசியல் மீடியா நேபாள் அரசாங்கத்துக்கு எதிராக வேலை செய்யுமோ அந்தந்த சோசியல் மீடியாஸை என்ன செய்யுது நேபாள் அரசாங்கம் பேன் பண்ணுது. பேன் பண்ணதுக்கு பிறகுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அது எப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாலாம் பேன் ஆகினோன்னு இந்த ஜென் செட்டுன்னு செய்கிறாங்க, அதாவது இளைஞர்கள் இவங்க என்ன செய்கிறாங்க, விபிஎனை யூஸ் பண்ணி எகெயின் அதே சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண தொடங்குனாங்க. யூஸ் பண்ண மட்டும் இல்லாமல் எவ்வளவு நாளும் பரவித்திருந்த அந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஹேஷ்டேக்ஸாக இருக்கலாம், அரசாங்கத்துக்கு எதிராக இவங்க வெளியிட்ட குரல்களாக இருக்கலாம், எல்லாமே மேலும் ஒரு ஏ நேரத்தோட இருந்ததை விட ஒரு வேகமாக பரவ தொடங்குது. ஸோ இப்படியா போயிட்டு இருக்கிற சமயத்தில் ப்ரொட்டஸ்டோட அங்கே உருவாகுது. ஸோ அரசாங்கத்துக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டத்தை கையில் எடுக்காங்க. ஸோ போராட்டத்தை கையில் எடுத்த பிறகு அரசாங்கம் ஒரு மிகவும் ஒரு பிழையான ஒரு உத்தியை கையாளுறாங்க போராட்டத்தை தடுக்கிறதுக்கு. ஆல்ரெடி இவங்க சோசியல் மீடியாவை பேன் பண்ணதே ஒரு பிழையான உத்தி தான். அதில் தொடர்ந்து ரெண்டாவது பிழை இந்த அரசாங்கம் செய்து என்னண்டா, அவங்கள அதாவது பாதுகாப்பு அதிகாரிகள்கிட்ட சொல்லுதோ இப்படி போராட்டம் எல்லாம் நடக்குது, என்ன முறை என்றாலும் பயன்படுத்தி போராட்டத்தை நிறுத்து ரெண்டு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அரசாங்கத்தோட தரப்புல இருந்து கட்டளைகள் விடப்படுது. ஸோ சோசியல் மீடியாவுக்கு எதிராக இந்த சோசியல் மீடியா அடக்குமுறை, அதாவது சுதந்திரமான ஒரு குரலை வெளியிட முடியலைன்றதுக்கு எதிராக ஜென்செட்டானது போராடுறாங்க. அதாவது இளைஞர்களின் போராட்டமானது நடந்து கொண்டிருக்கிற இந்த டைம்ல காவல்துறையானது போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக மிகவும் உக்கிரமாக செயல்படுறாங்க. அதாவது தடியடி தாக்குதலாக இருக்கலாம், ஒரு சில சமயங்களில் ஷூட் கூட பண்ணிக்காங்க, அதாவது துப்பாக்கி சூடு கூட நடத்திருக்காங்க. ஸோ இப்படியான விஷயத்தின் காரணமாக இருபது ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்திருக்காங்க, அதாவது இருபது இளைஞர்கள் சேர்த்திருக்காங்க, நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் காயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இருபது பேர் செத்த பிறகு இந்த போராட்டத்துல தீவிரத்தன்மையானது இன்னும் பல மடங்கு அதிகரிக்குது. சும்மாவே சோசியல் மீடியா பேன் பண்ணது அவங்களோட சுதந்திரமான க அவங்களோட கருத்து தெரிவிக்கிற உரிமையை தடுத்தன்றதுக்காக தான் இந்த போராட்டமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்களோட போராட்ட குழு உறுப்பினர்களை இவங்க கொலை செய்ததன் ஊடாக இந்த போராட்டமானது இன்னும் தீவிரமடைய தொடங்குது. அரசாங்கத்துக்கு எதிராக ஜென்செட் இளைஞர்களின் போராட்டம் உக்கிரம் அடையுது. ஸோ இந்த போராட்டமானது உக்கிரம் அடைகிறதை தொடர்ந்து அரசாங்கத்தால் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியலை. படிப்படியாக அரசு அதிகாரிகளோட வீடுகளாக இருக்கலாம், பிரைம் மினிஸ்டர்ஸோட வீடு, பல்வேறு அரசியல் தலைவர்களோட வீடுகள் தீக்கிரையாக்கப்படுது. கண்ணில் காண்ற அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த இளைஞர்களால் அடித்து திரத்தப்படுற காட்சியெல்லாம் சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்படி போராட்டமானது தீவிரம் அடைஞ்சிட்டு போக்கல பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா செய்கிறாரு. அதுக்கு அடுத்தது பிரசிடென்ட் கூட பதவியை ராஜினாமா செய்கிறாரு. செய்தா கூட போராட்டமானது நின்ற பாடு கிடையாது. போராட்டக்காரர்கள் கோரிக்கை ஆரம்பத்தில் சோசியல் மீடியா பிளாக் பண்ணதுக்கு எதிராக காணப்பட்டாலும் காலப்போக்கில் அவங்க பல்வேறு டிமாண்ட்ஸை முன்வைக்காங்க. ஃபர்ஸ்ட், இந்த அவ்வளவு அரசாங்கமும், அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கலாம் எதிர்கட்சியாக இருக்கலாம், இரண்டு தரப்பினரும் உடனடியாக பதவி ராஜினாமா செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு கடந்த ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்கள் ஊழல் ஆட்சியை மாத்திரம்தான் நடத்தினீங்க. இனி உங்களோட ஊழல் ஆட்சியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இரண்டு கட்சிகளும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். புது அரசியல் பேரவை ஒன்று வரணும், புது எலெக்ஷன் கமிஷன் உருவாகணும், புது ஆட்சியாளரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம், இளைஞர்கள் நாங்கள் நாட்டை வழி நடத்துவோம் என்றது போராட்டக்காரர்கள கோரிக்கையாக இருக்குது. அதுக்கு பிறகு அவங்களோட அடுத்த கோரிக்கையாக முன்வைக்காங்க என்னடா, இருபது இளைஞர்கள் செத்தாங்கன்னு அவங்களோட உயிருக்கு நீதி கோர வேண்டும்.
அதாவது யாரு அவங்கள சொல்றதுக்குரிய அதிகாரத்தை வழங்கின அந்த அதிகாரிகள் போலீஸ் தரப்பா இருக்கலாம், அரசு தரப்பா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உடனடியாக பதவி விலக வேண்டும், அவங்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது முக்கியமாக கருத்து சுதந்திரத்தை எப்பயும் தரணும். சோசியல் மீடியாவை பிளாக் பண்ற இவ்வாறான செயல்பாடுகளை நீங்க செய்யக்கூடாது என்று நேபாள இளைஞர்களோட போராட்டமானது இந்த அரச அதிகாரிகள் பதவி விலகுன பிறகும் இந்த கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்னமும் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இப்படியான ஒரு சினாரியோ தான் இப்போ நேபாள் நாட்டில் காணப்பட்டு கொண்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ கிடைச்ச தகவலின்படி இன்ன வரைக்கும் போராட்டமானது தீர்ந்த பாடு இல்லை. போராட்டத்துக்கான மிக முக்கியமான காரணமாக அமைப்படுற விஷயம் இந்த ஊழல் நிறைந்த அரசும் அடுத்தது கருத்து சுதந்திரமாக தான் காணப்படுது. அதற்கு எதிராக தான் இளைஞர்கள் இந்த போராட்டமானது நடக்கப்பட்டது. முக்கியமான விஷயம் அரசாங்கத்துக்கு புரிந்திருக்கும், இளைஞர்கள சக்தி. அதாவது அரசாங்கம் நினைச்சிருப்பாங்க சோசியல் மீடியா தான் இவங்க யூஸ் பண்ணிருப்பாங்க, சோசியல் மீடியா பிளாக் பண்ணினா இவங்களால எதுவுமே செய்யலாண்டு. ஆனால் ஒரு நாட்டுக்கு பழமை இளைஞர் சமூகம் தான், அதை எந்த அரசும் புரிஞ்சு கொள்ளணும். ஸோ அதைத்தான் நேபாள் நாட்டு இளைஞர்கள் அந்த நாட்டுக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. சரி guys, நீங்கள் வீடியோ அவ்வளோதான். சரி, thanks for வாட்சிங்.